கூடிய ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று தலைமையுரையாற்றிய பெருமதிப்பிற்குரிய தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சதீஷ் அவர்களே, இங்கே மிகச் சிறப்பாக எவ்வாறு மாணவர்கள் தமிழ் மன்றங்களில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், புத்தகத் திருவிழாவுக்கு வர வேண்டும் என்பதை எடுத்துச் சொன்ன பெருமதிப்பிற்குரிய தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தர்மபுரி நகர்மன்ற தலைவர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, மாவட்ட நூலக அலுவலர் அவர்களே, கோட்டாட்சியர் அவர்களே, திட்ட இயக்குனர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, மாணவர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மபுரி மாவட்டம் தமிழ்நாட்டில் சுதந்திரத்திற்கு பிறகு உருவான முதல் மாவட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் இந்த மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டமான சேலத்திலிருந்து பிரித்து தனி மாவட்டமாக உருவானது. தமிழ்நாட்டில் விடுதலைக்கு பிறகு உருவான இந்த மாவட்டம் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி மணிவிழா காணவிருக்கிறது. அதை மாவட்ட ஆட்சியர் சற்று சிறப்பாக நினைவில் வைத்துக்கொண்டு அந்த நாளை ஏதேனும் ஒரு வகையில் நலத்திட்டங்களால் பொலிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தருமபுரி மாவட்டம் மாங்கனிகளுக்கு பெயர் போன மாவட்டம். விளைவது தர்மபுரியில், விற்பது சேலத்தில். அதனால் சேலத்தை மாங்கனிகள் நகரம் என்று சொன்னாலும் உண்மையிலேயே மாங்கனிகள் அதிகம் விளைகின்ற மாவட்டம் தர்மபுரியும் கிருஷ்ணகிரியும் தான். இந்த மாங்கனி தான் இந்தியாவினுடைய தேசிய பழம். இந்தியாவிற்கு மட்டுமல்ல, பாகிஸ்தானுக்கும் இது தேசிய பழம், பிலிப்பைன்ஸுக்கும் தேசிய பழம். இப்படி மூன்று நாடுகளின் தேசிய பழமாக இருக்கிற பெருமை மாம்பழத்திற்கு உண்டு. மாம்பழம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பயிரிடப்பட்ட பழமை வாய்ந்த மரம். அந்த மரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்கின்றன. முக்கனிகளில் முதன்மை பெற்றது மாங்கனிதான். மாங்கனியில் பலவித சத்துக்கள் இருக்கின்றன. அதை போல தர்மபுரியிலும் பலவித சத்துகள் இருக்கின்றன. தர்மபுரியை பொறுத்தவரை என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் அந்த பெயரை உச்சரித்தாலே சற்று சிலிர்ப்பு ஏற்படுவது உண்டு. காரணம், நான் முதன் முதலாக வேளாண் அலுவலராக ஒருங்கிணைந்த தர்மபுரி மாவட்டத்தில் தான் என் பணியை தொடங்கினேன். ராயக்கோட்டையில் வேளாண் அலுவலராக என் பணியை தொடங்கினேன். பிறகு கெலமங்கலத்தில் பணியாற்றினேன். இறுதியாக பாலக்கோட்டில் பணியாற்றினேன். அங்கே பணியாற்றுகிற போது உழவர் பெருமக்களை எல்லாம் சந்தித்து அவர்களோடு உரையாடி இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எவ்வளவு கள்ளமில்லாமல் இருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் எவ்வாறு அலுவலர்களை மதிக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். நான் உண்மையிலேயே தர்மபுரி மாவட்டத்தின் ஆட்சியராக வர வேண்டும் என்றுதான் இந்த தேர்வையே எழுதினேன். ஆனால் காஞ்சிபுரத்தில் பணியாற்ற வேண்டிய வாய்ப்பு கிடைத்தாலும் எப்போதும் தர்மபுரியை பற்றி எண்ணுகிற போது நான் எந்த துறையில் இருந்தாலும் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்தினேன் என்பதை நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நன்றாக அறிவார்கள். அப்படி புகழ்வாய்ந்த இந்த தர்மபுரி மாவட்டம் மிகச்சிறந்த சுற்றுலா தலம் ஒன்றை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிலேயே பலரும் விரும்புகின்ற சுற்றுலா தலமாக இருப்பது ஒகேனக்கல். அதனுடைய தமிழ் பெயர் உகுநீர் கல் என்பதுதான். அதை சங்க இலக்கியங்களில் தலைநீர் காவிரி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உகுநீர் கல் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதில் வந்த சேமன் சண்டை என்கின்ற ஒரு நாட்டுப்புற இலக்கியத்தில் ஒருவர் நான் கங்கையாடப் போகிறேன், குமரியாடப் போகிறேன் என்று சொல்கிற போது நம் ஊரிலே இருக்கிற உகிநீர் கல்லில் போய் ஆடக்கூடாதா என்கின்ற வரி வருகிறது. அதை போல குளிர் காவிரி என்கின்ற அந்த நூலிலும் உகுநீர் கல் என்கின்ற சொல்தான் இடம்பெற்றிருக்கிறது. சங்க இலக்கியங்களில் நாம் சேர சோழ பாண்டியர்களை பாடியதை விட புலவர்கள் கடையேழு வள்ளல்களைத்தான் அதிகமாக பாடியிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்கிறோம். அதியமானை பற்றி ஔவையார் நிறைய பாடியிருக்கிறார். அசோகருடைய சிறுகல் சாசனத்தில் அதியர்களை பற்றி குறிப்பு இருக்கிறது என்கின்ற தகவலையும் நான் கண்டேன். அதியமானை பற்றி ஔவையார் நிறைய பாடல்களை புறநானூற்றிலே பாடியிருக்கின்றார். அதில் அதியமானுடைய உடல் எவ்வளவு வலிமை வாய்ந்தது, அவன் கால் எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர் குறிப்பிடுகின்றார். அதியமானை பற்றி அவர் குறிப்பிடுகிற போது தன்னுடைய பாடல் ஒன்றில் களம்புகழ் ஓம்புமின் தெவ்வீர் போர் எதிர்ந்தே எம்முளும் உளன் ஒரு பொருணன் வைகை என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்தே செய்த அண்ணானே என்று கூறுகிறார். அதாவது ஒரு நாளைக்கு எட்டு தேர் செய்கின்ற ஒரு தச்சன் ஒரு மாதம் முழுவதும் முயற்சி செய்து ஒரு காலை செய்தால் எவ்வளவு வலிமையோடு இருக்குமோ, எவ்வளவு அழகோடு இருக்குமோ, அப்படி வைகல் என்கால் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த காலன்னானே என்று குறிப்பிடுகிறார். அப்படி வலிமை வாய்ந்தவன் அதியமான் என்று கூறுகிறார். எங்கள் அதியமான் எப்படிப்பட்டவன் என்றால், முழவிலே காற்று மோதினால் கூட அதை போர்ப்பறை என்று எண்ணிக்கொண்டு சிலிர்த்து எழுவான் என்று இன்னுடைய பாடலிலே கூறுகிறார். சிறுவன் மல்லரும் உளரே அதான்று பொதுவில் உறங்கும் விசியுறு தன்னுமை வலிபெருந்தன் கண் கேட்பின் அது போர் என எண்ணும் என் ஐயும் உளனே என்று குறிப்பிடுகிறார் அதியமானுடைய வீரனை. அதை போல இந்த அதியமான் தன்னை போஷிப்பதை பற்றி ஔவையார் கூறுகிற போது, யாழொடும் கொல்லா பொழுதொடும் புணரா, யாழொடும் கொல்லா பொழுதொடும் புணரா பொருள் அறிவாரா ஆயினும் தந்தையர்க்கு அருள் தந்தனவா புதல்வர் தம் மழலை என் வாய் சொல்லும் அன்ன நெடுமதில் பல கடந்த அந்த அதியன் கடிமதல் அரண் கடந்த நெடுமான் அஞ்சி அருளல் மாறே என்று குறிப்பிடுகிறார். குழந்தையின் மழலைக்கு பொருள் இல்லை, ஆனால் அந்த தந்தையர் அந்த மழலையை கேட்டு அதன் மீது பாசம் செலுத்துகிறார். அதை போலத்தான் யான் பாடுகிற பாடலும் ஒன்றும் பொருள் இல்லை, ஆனால் என் மீது அருளை தருகிறான் இந்த அதியன் என்று பாடுகிறார். தொண்டைமானுக்கும் அதியமானுக்கும் போர் வரப்போகிறது. ஆனால் அதியமான் போரை விரும்பவில்லை. அதனால் ஔவையார் தூது செல்கிறார். அங்கே தொண்டைமானுடைய படைக்கலன்கள் எல்லாம் புதிதாக இருக்கிறது, பளபளப்பாக இருக்கிறது. அந்த புதிதாக இருக்கிற அவை அடை படைக்கலன்களை எல்லாம் பார்த்துவிட்டு ஔவையார் பாடுகிறார்.
இவ்வே பீலி அணிந்து மலர் சூட்டி கண் திரள் நோன்கால் நெய் அணிந்து கடியுடை வியன் நகர் அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கொடு நுதி சுதைந்து கொள் திறம் குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் ஒண்ணும் இல்லார் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே. இங்கே உன்னுடைய படைக்கலன்கள் எல்லாம் பளபளப்பாக இருக்கிறது, ஆனால் அதியமானுடைய படைக்கலன்கள் எல்லாம் போரிலே குத்தி ரத்தம் பட்டு வளைந்து பார்க்கவே முடியவில்லை என்ற வஞ்ச புகழ்ச்சியைப் போல தொண்டைமான் இதுவரை போரையே சந்தித்ததில்லை என்பதை கூறி போரை தடுத்து நிற்கிறார். அந்த காலத்தில் புலவர்கள் எவ்வளவு பெரிய பங்கு ஆற்றி இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இப்படி அவ்வை அதியமானிடம் நெல்லிக்கனி பெற்றதை பரிமேலழகர் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்கின்ற அந்த குறளுக்கு பதில் விளக்கம் கூறுகிற போது ஔவைக்கு அதியன் தந்த நெல்லிக்கனியை போன்ற அமிழ்தானவற்றை என்று குறிப்பிடுகிறார். நாம் எல்லோருமே அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்து விட்டார் என்று ஔவையார் பெற்றதையும் அதியன் தந்ததையும் பெருமையாக பேசுகிறோம். உண்மையிலேயே அதியன் தந்த நெல்லிக்கனியை விட அதிகமாக தந்து விட்டார் ஔவையார். ஏனென்றால் அதிக நாள் வாழ்கிற நெல்லிக்கனியை உண்ட ஔவை இறந்து போய்விட்டார். ஆனால் அதியனை பற்றி ஔவை எழுதிய பாடல்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன, எப்போதும் உயிரோடு இருக்கின்றன. எனவே அதியன் கொடுத்ததை விட அதிகம் கொடுத்தவள் ஔவை. அதுதான் தமிழின் சிறப்பு. இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிறப்பு வாய்ந்த தர்மபுரியிலே முதன் முறையாக புத்தக திருவிழாவில் உரையாற்றுவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன், மகிழ்ச்சி.